Namaste friends, welcome to my channel Hindi with Ananth. இன்றைக்கி நம்ம ஹிந்தியில் கொஞ்சம் முக்கியமான சென்டென்ஸ்லாம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தும் கியா கர்த்தே ஹோ. தும் கியா கர்த்தே ஹோனா நீ என்ன செய்கிற. தும்னா நீ, கியா கர்த்தே ஹோனா என்ன செய்கிற, கியானா என்ன. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அந்த கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலான்னா மே படுத்தா ஹூம். மேனா நான், படுத்தா ஹூம் அப்படின்னா படிக்கிறேன், நான் படிக்கிறேன். இல்லைனா மே காம் கர்த்தா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். மே காம் கர்த்தா ஹூனா நான் வேலை பார்க்குறேன். ஸோ இந்த சென்டென்ஸில் பாருங்கள், மே படுத்தா ஹூம், படுத்தா ஹூனா படிக்கிறேன், மேனா நான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தும் கித்தனே பஜே ஆத்தே ஹோ. தும் கித்தனே பஜே ஆத்தே ஹோ அப்படின்னா நீ எத்தனை மணிக்கு வர. தும்னா நீ, கித்தனே பஜேனா எத்தனை மணிக்கு, ஆத்தே ஹோனா வருகிறாய், வர, நீ எத்தனை மணிக்கு வர அப்படின்னு கேட்குறதுக்கு நம்ம இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணலாம் ஹிந்தியில். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அந்த கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலான்னா மே பாஞ்ச் பஜே ஆத்தா ஹூம், நான் அஞ்சு மணிக்கு வரேன். மேனா நான், பாஞ்ச் அப்படின்னா அஞ்சு, ஏக் தோ தீன் சார் பாஞ்சுன்னு சொல்லுவோம்ல, பாஞ்சுனா அஞ்சு, பாஞ்ச் பஜேனா அஞ்சு மணிக்கு, ஆத்தாஹூம் ஆத்தாஹூனா வருகிறேன். இதுவே ஜாத்தாஹூம் அப்படின்னா செல்கிறேன், போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். இதுவே இந்த சென்டென்ஸில் ஜாத்தாஹூம் போட்டு பாருங்கள், மே பாஞ்ச் பஜே ஜாத்தாஹூம் அப்படின்னா நான் அஞ்சு மணிக்கு போகிறேன் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். ஆனால் இங்கே ஆத்தாஹூம் அப்படின்றக்கனால மே நான் அஞ்சு மணிக்கு வரேன் அப்படிங்கிற மீனிங்கில் வருது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கியா தும் மேரே சாத் ஆ சக்தே ஹோ. எப்பயுமே ஹிந்தியில் ஸ்டார்டிங்கில் கியா வந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸ் வந்து ஒரு கொஷினை கேட்குற மாதிரி வரப்போகுது அப்படின்னு மீனிங்கு. ஸோ இதில் கியா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்திருக்கனால இது ஒரு கொஷின் சென்டென்ஸு. எப்படின்னு பாருங்கள், கியா தும் மேரே சாத் ஆ சக்தே ஹோ, நீ என் கூட வர முடியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. கியானா என்ன, தும் தும்னா நீ, மேரே சாத் அப்படின்னா என்னோட, வித் மீ என்னோட, ஆ ஆ சக்தே ஹோ அப்படின்னா வர முடியுமா, ஆனா வர்றது, ஜானா போகிறது. இதே இந்த இடத்துல ஜா அந்த ஆவை தூக்கிட்டு ஜா போட்டோம்னா கியா தும் மேரே சாத் ஜா சக்தே ஹோ அப்படின்னா நீ என் கூட போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் பாருங்கள், அந்த கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலான்னா, ஹா மே ஆ சக்தா ஹூம் அப்படின்னா என்னால் வர முடியும். ஹானா எஸ் I can come, மேனா நான், ஆ சக்தா ஹூனா வர முடியும், என்னால் வர முடியும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கின்சே பாத் கர்னி ஹ. கின்சேனா யார்கிட்ட, பாத் கர்னி ஹேனா பேசணும் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். யார்கிட்ட பேசணும், கின்சே பாத் கர்னி ஹ. பாத் கர்னா மீன்ஸ் டு ஸ்பீக், பேசுறது. கின்சே பாத் கர்னி ஹ மீன்ஸ் யார்கிட்ட பேசணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அந்த கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலான்னா, ஆப்சே பாத் கர்னி ஹ. ஆப்சேனா உங்ககிட்ட, உங்களிடம், பாத் கர்னி ஹேனா பேசணும், உங்ககிட்ட பேசணும். இதை எப்படின்னா முஜே ஆப்சே பாத் கர்னி ஹ அப்படின்னா எனக்கு உங்ககிட்ட, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணலாம். பாத் கர்னினா பேச வேணும் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். ஆப்சேனா உங்ககிட்ட, உங்களிடம் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், வஹா கித்னே லோக் ஹ. வஹா கித்னே லோக் ஹ அப்படின்னா அங்கே எத்தனை பேர் இருக்காங்க. வஹானா அங்கே. இதுவே யஹா அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இங்கே. யஹா கித்னே லோக் ஹ அப்படின்னு கேட்டோம்னா இங்கே எத்தனை பேர் இருக்காங்க. யஹானா இங்கே, வஹானா அங்கே. யஹா மீன்ஸ் here, வஹா மீன்ஸ் தேர். இதுவே நம்ம ஹிந்தியில் கேள்விப்பட்டிருப்போம், இதர் உதர்னு சொல்லுவாங்க. இதர்னா இங்கே, உதர்னா அங்கே. அதுவும் யூஸ் பண்ணலாம். இதர் உதருங்கிறது அதிகமாக ஸ்போக்கன் ஹிந்தியில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் யூஸ் பண்ணலாம். இது அதிகமாக இந்த ரைட்டிங் ரைட்டிங்கில் அதிகமாக இந்த மாதிரி யஹா வஹா யூஸ் பண்ணுவாங்க. ஸ்போக்கனில் அதிகமாக இதர் உதர் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதர்னா இங்கே, இதர் யஹானா இங்கே, உதர் வஹானா அங்கே. வஹா கித்னே லோக் ஹ அப்படின்னா அங்கே எத்தனை பேர் இருக்காங்க. கித்னேனா எத்தனைன்னு இதுக்கு முன்னாடி பார்த்தோமா. வஹா கித்னேனா அங்கே எத்தனை, லோக், லோக்னா பீப்புள், ஒரு கூட்டமாக இருக்கிற மக்களை குறிக்கிறது. அங்கே எத்தனை பேர் இருக்காங்க, வஹா கித்னே லோக் ஹ. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதுக்கு ஆன்சர் எப்படி பண்ணலான்னா வஹா பாஞ்ச் லோக் ஹ, அங்கே அஞ்சு பேர் இருக்காங்க. வஹானா அங்கே, பாஞ்ச் லோக்னா அஞ்சு பேர், ஹேனா இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தும் கியா காத்தே ஹோ. தும் கியா காத்தே ஹோ அப்படின்னா நீ என்ன சாப்பிட்ற. தும்னா நீ, கியா காத்தே ஹோனா சாப்பிட்ற, நீ என்ன சாப்பிட்ற. கியா காத்தே ஹோனா என்ன சாப்பிட்ற. நெக்ஸ்ட்டு பாருங்க, மே ரோட்டி காத்தா ஹூம். மே ரோட்டி காத்தா ஹூனா நான் சப்பாத்தி சாப்பிட்றேன். மேனா நான், ரோட்டினா சப்பாத்தி. தமிழ்லேயே இது ப அதிகமாக பழக்கத்தில் இருக்கும், ரொட்டி சாப்பிட்றது அந்த மாதிரி சொல்லுவாங்க. ரோட்டினா சப்பாத்தி, காத்தா ஹூம் அப்படின்னா சாப்பிட்றேன், சாப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்கிறது.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆஜ் கவுன்சா தின் ஹ. ஆஜ் கவுன்சா தின் ஹ அப்படின்னா இன்னைக்கு என்ன நாள். ஆஜ்னா இன்னைக்கு, கவுன்சானா என்ன, எந்த அப்படிங்கிற மீனிங்கில் வரும். தின் அப்படின்னா டே, நாள். ஆஜ் கவுன்சா தின் ஹ அப்படின்னா இன்னைக்கு என்ன நாள், என்ன கிழமை அப்படின்னு கேட்குறது. அதுக்கு ஆன்சர் பாருங்கள், ஆஜ் ரவிவார் ஹ. ரவிவார்னா சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. ஆஜ்னா இன்னைக்கா, ஆஜ் ரவிவார் ஹ அப்படின்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கல் கவுன்சா தின் ஹ. கல் கவுன்சா தின் ஹனா நாளைக்கு என்ன கிழமை. கல்னா நாளைக்குங்கிற மீனிங்லேயும் வரும், நேற்றுங்கிற மீனிங்லேயும் வரும். நேற்றுங்கிற மீனிங்கில் எப்படி வருங்கிறத நம்ம அடுத்த சென்டென்ஸில் பார்ப்போம். இதில் பாருங்கள், கல் கவுன்சா தின் ஹ, லாஸ்ட்டில் ஹ வந்துச்சுன்னா அது வந்து நாளைக்கை குறிக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுவே லாஸ்ட்டில் தா வந்துச்சுன்னா அந்த கல் வந்து எஸ்டர்டே, நேற்று குறிக்குதுன்னு அர்த்தம். ஸோ இதில் லாஸ்ட்டில் ஹே வந்திருக்கனால கல் கோன்சா தின் ஹ அப்படின்னா நாளைக்கு என்ன கிழமை அப்படிங்கிறது மீனிங்கில் வரும். கல்னா நாளைக்கு, கோன்சா அப்படின்னா எந்த ஆர் என்ன அப்படிங்கிற மீனிங்கில் வரும். தின், தின்னா டே, நாள். கல் கோன்சா தின் ஹ அப்படின்னா நாளைக்கு என்ன கிழமை. ஆன்சர் பாருங்கள், கல் சோம்வார் ஹ. சோம்வார்னா திங்கக்கிழமை. கல்னா நாளைக்கு, நேற்று ரெண்டு மீனிங்லேயும் வரும். லாஸ்ட்டில் ஹே வந்திருக்கறனால நாளைக்குங்கிற மீனிங்கில் தான் நம்ம இதை எடுத்துக்கணும். கல் சோம்வார் ஹேனா நாளைக்கு திங்கக்கிழமை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கல் கோன்சா தின் தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தா வந்துச்சுன்னா பாஸ்ட் டென்ஸ். எப்பயுமே ஹிந்தியில் தாங்கிற லாஸ்ட்டில், தாங்கிற லெட்டர் லாஸ்ட்டில் வந்துச்சுன்னா இது பாஸ்ட் டென்ஸை குறிக்குதுன்னு அர்த்தம். ஸோ கல் கோன்சா தின் தா அப்படின்னா நேற்று என்ன கிழமை. ஸோ கல்லுங்கிறது இங்கே நேற்றுங்கிற மீனிங்கில் வந்திருக்கு. கல் கோன்சா தின் தா அப்படின்னா நேற்று என்ன கிழமை. கோன்சானா என்ன, தின்னா கிழமை, டே. ஆன்சர் பாருங்கள், கல் குருவார் தா. குருவார்னா வியாழக்கிழமை, நேற்று வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. கல் இங்கே வந்து லாஸ்ட்டில் தா வந்தனால நேற்றை குறிக்குது கல்லுங்கிறது. ஸோ கல் குருவார் தானா நேற்று ஞாயிற்றுக்கிழமை, சாரி வியாழக்கிழமை. Thank you for வாட்சிங் my channel friends. தன்யவாத். தன்யவாத்னா உங்களுக்கு நன்றின்னு எல்லாருக்கும் தெரியும். So thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.